சிம்பிளாக ஈஸியாக பத்தே நிமிஷத்தில் நம்ம குழந்தைகளுக்கான ஒரு lunch box recipe பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். இது வந்து மார்னிங்லேருந்து நைட்டு வரைக்குமே கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா இந்த பாசுமதி அரிசி குழஞ்சி போகாமல் இருக்கும். ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ரெண்டு கப் பாசுமதி அரிசி எடுத்துக்கணும். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க ஒரு மூணுலேருந்து நாலு தடவை. அப்படி வாஷ் பண்ணும்போது அந்த மாவு சத்து போனதுனால இது வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். மூணு கப் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம் ஒரு இருபது நிமிஷம். நம்ம soya pulav பண்ண போகிறதுனால சோயாவை உப்பு போட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டால் போதும், அது நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் ப்ரெஷர் குக்கர்லேயும் அது வேகும். தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டு நல்லா சோயாவை பிழிஞ்சு எடுத்துடணும். தண்ணியோடு போட்டிங்க அப்படின்னா அந்த ரைஸ் சொத சொதன்னு ஆகிடும். நல்லா பிழிஞ்சு எடுத்துருங்க. ப்ரெஷர் குக்கரில் எண்ணெயும் நெய்யும் போட்டுட்டு சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி இதெல்லாம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா வெங்காயம் ரெண்டு வெங்காயம் போட்டுட்டு நல்லா ப்ரௌன் ஆக வரைக்கும் வதக்குங்க. சோம்பு பிடிக்காதவங்க ஜீரகம் போட்டுக்கலாம். இப்போது பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு விழுது போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கணும். இப்படி வதக்கும்போது தான் அந்த ரைஸ் கெட்டு போகாமல் இருக்கும். ஒரு தக்காளி போட்டுட்டு ஜென்டிலாக மட்டும் வதக்கினா போதும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தேங்காய் பாலோ இல்லை அப்படின்னா புதினா கொத்தமல்லியெல்லாம் எதுவும் போட மாட்டோம். ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த தயிர் வந்து பார்த்திங்கன்னா அந்த க்ரீமியாகவும் இருக்கும் அந்த ரைஸ்க்கு, அது மட்டும் இல்லாமல் டேஸ்ட்டும் இருக்கும். வெஜிடபிள்ஸ் நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கலாம். கேரட், அதுக்கப்புறமா பச்சை பட்டாணி கூட நீங்கள் போட்டுக்கலாம். மசாலா பொடி அப்படிங்கிறது மஞ்சள் தூள், மிளகாய் தூள், ஜீரகத்தூள், கொத்தமல்லி தூள், கரம் மசாலா தூள் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கலாம். இதில் காலிஃப்ளவர் போட்டாலுமே நல்லாயிருக்கும். சோயா போட்டிருக்கிறதுனால ரொம்ப ப்ரோட்டீன் வேணாம் அப்படிங்கிறதுக்காக நான் சிம்பிளாக போட்டிருக்கேன் காய்கறிகள். இப்போ லெமனை இதுலேயே பிழிஞ்சு விடணும். ஏன் அப்படின்னா அந்த சோயாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி டேஸ்ட் வேணும், அதுக்காக தான் நம்ம இதுலேயே பிழிஞ்சு விடுறோம். அதுக்கப்புறம் ஊற வச்ச அரிசியை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதோடையே சேர்த்து அது ரோஸ்ட் ஆகும், அரிசியும் ரோஸ்ட் ஆகும். ரெண்டு விதமாக பண்ணலாம். தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டு ரைஸும் போடலாம். இல்லை ரைஸில் நீங்கள் வந்து போட்டு ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றலாம். இப்போது இதில் மூணு கப் தண்ணி மட்டும்தான் ஊற்றணும். அதுக்கு மேலே லெமன் ஜூஸ் வந்து பிழிஞ்சு விட்டுருங்க. இந்த லெமன் ஜூஸ் ரைஸ்க்காக. மூணு கப்புக்கு மேலே ஊற்றுனீங்க அப்படின்னா குழஞ்சி போயிடும். ஒரு கப்புக்கு ஒன்றே கால் இல்லைன்னா ஒன்றரை கப் தண்ணி தான் பர்ஃபெக்டாக இருக்கும். தேங்காய் பாலாக இருந்தாலும் அதே மாதிரி தான், ஒன்றுக்கு ஒன்று தான் கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் உப்பு, கரம் மசாலா தூள், மிளகாய் தூள் டேஸ்ட்டுக்கு போட்டுடணும். இது வெந்ததுக்கப்புறம் வந்து போட முடியாது. இதே தான் வந்து பார்த்திங்கன்னா ஜீரா ரைஸ்க்கும். இதை மூடி ஒரு விசில் வந்து ஹை ஃப்ளேமில், அதுக்கப்புறமா ரெண்டு விசில் லோ ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இல்லைன்னா லோ ஃப்ளேம்லேயே பத்து நிமிஷம் இருந்துச்சு அப்படின்னா அடுப்பில் பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஸ்டீமெல்லாம் போனதுக்கப்புறம் ரிமூவ் பண்ணிடலாம்.
ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல். நம்ம லஞ்சுக்கு எடுக்கும்போது இதை கொஞ்சம் ஆற வச்சுட்டு தான் நம்ம லஞ்ச் பாக்ஸில் வந்து போடணும். நீங்கள் சூடாக போட்டிங்க அப்படின்னா ஸ்டீம் அதில் பட்டு ரொம்ப சொத சொதன்னு ஆகிடும். ஸோ எப்போவுமே நம்ம சூடாக வந்து லஞ்ச் பாக்ஸில் வைக்கக்கூடாது. ரைத்தா, கத்திரிக்காய் சட்னி எல்லாத்தோடையுமே இது பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். இல்லைனா சிம்பிளாக வந்து தயிரோட கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே டூ தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட் ஸ்டார்ட்டுங்கிற வெப்சைட்டையும் ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.